வணக்கம் நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வடமேற்கில் சமையல் அறை இருந்து அதில் இருக்கிற தோஷத்தினால் பண வசதி வரவில்லை, என்ன செய்தால் பண வசதியும் இல்வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். பாருங்கள், ரெண்டே ரெண்டு சமையலறை, நல்ல சமையலறை. ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிட்டோம் தென்கிழக்கில் இருக்கிற டிஃபெக்டை சொல்லிவிட்டு என்ன செஞ்சால் சந்தோஷமாக இருக்கிறது சொல்லிட்டு, இந்த எபிசோடில் வடமேற்கு நார்த் வெஸ்ட் கிச்சன் பாருங்க. நார்த் வெஸ்ட் கிச்சன் நம்ம செய்கிற தப்புகளை ஃபஸ்ட்டு பார்க்கணும். நார்த் வெஸ்ட் கிச்சனுக்கு red colour, blue colour, green colour இருந்தால் அந்த வீட்டில் சுகர் நோய் அதிகமாக இருக்கும், பண வசதி கம்மியாக இருக்கும், பார்க்கின்சன், கை கால் ஒதுருது, டீ குடித்தா தட தடன்னு ஓதுது, இதெல்லாமே வந்து சேரும். வடமேற்கில் சமையலறை இருக்கலாம், நாங்களும் சொல்கிறோம் செகண்ட் ஆப்ஷன். ஆனால் அதில் நீங்கள் மேற்கில் சமைத்தால், அதாவது மேற்கு திசையில் கேஸ் அடுப்பு இருக்குது, அப்பொழுது உங்கள் கிச்சனுக்கு தென்கிழக்கு வாசலாக இருக்கும். மேற்கில் நின்று எந்த பெண்மணியும், எந்த அம்மாவும், எந்த மருமகளோ, எந்த தங்கச்சியும் சமைச்சால் அல்லது வேலைக்காரனே சமைச்சால் இவர்கள் எல்லோருக்கும் முதுகு தண்டு வியாதி இருக்கும். Heat in the back, heat in the back, அந்த முதுகு தண்டில் ஹீட் ரொம்ப இருக்கும். அந்த ஹீட்னால் கேஸ் வந்து வாயு தொல்லை அதிகமாகிவிடும், ஜீரண கோளாறு இருக்கும். அவருடைய கணவருக்கு பண வசதி கம்மியாக இருக்கும். வீட்டில் பத்து பேர் பத்து கோடிக்கு அதிபதியாக இருந்தால் இவ வந்து ஒரு கோடிக்கு அதிபதியாக தான் இருப்பான். ஆனால் மேற்கில் நீங்கள் சமைக்கும் பொழுது அந்த சந்திரன் ஸ்தானம், சந்திரன் வந்து மனக்காரக்கன், இவனோட மனமே சரியில்லாமல் இருக்கும், தட தட தடன்னு இருக்கும். அங்கே போகலாமா, இதை செய்யலாமா, ஏதாவது நினைப்பாங்க. ட்ரீம் வேர்ல்டு அதிகமாக இருக்கும், இமேஜினேஷன் அதிகமாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலில் செய்ய முடியாமல் இருப்பார்கள், ட்ரீம். அதனால் மேற்கில் என்னது, வடமேற்கில் மேற்கு பார்த்த சமையல் இருந்தால் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதில் வடக்கில் கேஸ் இருக்குது, அது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல், ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் உங்கள் பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். நான் ஸ்போர்ட்ஸ்க்கு போகிறேன், அது போகிறேன், இப்படி போகிறேன், அதுக்கு போகிறேன், இதை செய்கிறேன் அப்படின்னு போயிட்டு ஹெல்த் ப்ராப்ளம் கொடுத்து கை கால் ஏதாவது அடி வாங்குவாங்க. பண வசதி வரும், வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும். சமையல் செய்கிறவங்களுக்கு காலில் ஏதாவது அடி வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பேர்ன், அதாவது ஏதாவது தண்ணியோ சூடோ அந்த இடத்துல கை காலில் ஒரு விபத்து நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த வடக்கில் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வடக்கில் கேஸ் வைக்கிறோம் இல்லையா, தலை வைக்கிற மாதிரியே தான் இந்த கேஸும். தலை சுத்தம், தலை சுத்தம்னா கேஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இது கேஸ் இருக்கலாம், அடுப்பு இருக்கலாம், கிராமத்தில் சமையல் அறையும் இருக்கலாம். அப்படின்னு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த ஹீட் தலையில் ஏறும். தலையில் ஹீட் ஏறும் பொழுது மயக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த மயக்கம் வரனால கீழே விழுந்துடுறீங்க, அடி வாங்கிடுறீங்க, பண வசதி வரலைங்க, வந்தால் செலவாயிடுதுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிடலாமா, அந்த மாதிரி திட்டம், அந்த மாதிரி சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்கும். கணவனுக்கு பித்த நோயால் வயிற்றுல ஆசிடிட்டி, ஓவர் ஆசிடிட்டி இருக்கும், வீட்டில் தங்க மாட்டார். நீங்கள் எந்த ரூமில் படுத்தாலும் அந்த கேஸோடைய சிம்டம்ஸ் அவ்வளோதான். இப்பொழுது அந்த ரூமுக்கு வடகிழக்கில் சென்டர் ஆஃப் ஈஸ்டில் சமையலை அமைக்க வேண்டும். அதுக்கு காற்று போகிறதுக்கு வடக்கில் ஏதாவது ஜன்னல் வைக்க வேண்டும். ஏன்னா கிழக்கில் வச்சா அது ஹாலில் போவோம். நீங்கள் சமைச்சது எல்லாமே வீட்டில் தெரியும் யாருக்கு என்ன சமைக்கிறீங்கன்னு, அந்த அனல் அனல் போகும். அதில் சிம்னி வைக்கிறீங்களோ ஏதாவது எக்ஸாஸ்ட் வைக்கிறீங்களோ கிழக்கு பக்கம் கேஸ் அடுப்பை வைக்க வேண்டும். கிழக்கு பக்கம் சமைக்கிறவங்க முகம் வந்து கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி சமையல் அறை அமைச்சால் உங்களுக்கு பண வசதி வரும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் இருக்கும், வீட்டில் எல்லோரும் சுகமாக இருப்பார்கள். ஆனால் மீண்டும் ஆனால் அந்த ரூமுக்கு வாசல் இந்த கேஸ் அடுப்புக்கு ஒட்டின மாதிரியே இருக்கக்கூடாது. அது தென்கிழக்கு வாசலாக இருந்தால் உங்கள் கணவருக்கு அடிக்கடிக்கு கோபம் வரும். அதனால வடமேற்கு ரூம்ல சமையல் அறை இருந்தால் ஒன்று வாசல் வந்து வடகிழக்காக இருக்கணும், அல்லது தெற்கு மத்திய பகுதியாக இருக்க வேண்டும். தெற்கு மத்திய பகுதியாக இருக்க வேண்டும். அந்த வாசல் எவ்வளோ நல்லா இருக்கோ அந்த கிச்சனின் வருமானம் அந்த கிச்சன்னால நமக்கு நோய் நொடி பிரச்சனை இல்லாமல் இருக்கும், பண வசதி வந்து சேரும். இப்போ இந்த வடக்கே வடமேற்கில் இருக்கின்ற இந்த சமையல்ல பாத்திரத்தை கழுவ வேண்டுமே, அது வந்து நீங்க வடமேற்கில் கார்னர் வெஸ்டில் பாத்திரத்தை கழுவலாம். நீங்க தெற்கு சென்டர்ல நீங்க வாசலை அமைச்சால் அந்த ரூமுக்கு வடகிழக்குலேயும் நீங்க வந்து கண்டிப்பாக பேஷன் அமைக்கலாம், அல்லது வடமேற்கில் அமைக்க வேண்டும். பாருங்க, வடமேற்கில் சமையல் சரியாக இல்லை என்றால் சமையலை கீழே நீங்க தண்ணி பிடித்து வைத்தால் உங்க வீட்டில் எல்லோருக்கும் கிட்னி நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் இன்னொரு கவனிக்க வேண்டும், வீட்டு வந்து கிராமத்தில் இருக்கின்றது, கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கின்றது, நம்ம வீடும் பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கேப் இருக்கு. நம்ம சமையல்லேருந்து ஒரு பத்தடியில ஏதாவது கிணறு இருந்தால் என்ன சார் ஜோசியம்னு இது இது பரிகாரங்க, நான் இது விஷயத்தை சொல்றேன், கவனிக்கணும். தமிழ்நாட்டில் எந்தெந்த ரூம், எந்தெந்த வீட்டில், எந்தெந்த கிராமத்தில் வடமேற்கில் சமையல் அறை இருக்கு, அதுக்கு பின்புறம் கொலைப்புறமாக இருந்து அங்கே கிணறு இருந்தால் பக்கத்து வீட்டில் இருக்கிற யாராவது பெண்மணி ஏதாவது சண்டையை போட்டு அந்த கிணறுல விழுந்துடுவாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வடமேற்கில் சமையலறை இருக்கும் பொழுது அதுக்கு பின்புறம் தண்ணீர் தொட்டி, கிணறு, போரிங் இருக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். அல்லது அங்கு வித்தின் டுவெண்ட்டி ஃபீட்ஸ் இருக்கிற யாராவது பெண்ணுக்கு சூசைடு பண்ணுற மனசு வந்தால் அந்த கிணறுல குதிச்சிடுவாங்க. இது ஒரு பெரிய புராணம் சாஸ்திரத்தில் இந்த இடத்த ஒரு சப்ஜெக்டு. ஆனால் அதோடைய அர்த்தத்தை சொல்கிறேன், ஏன்னா அதை சொன்னால் ஒரு நாள் வரைக்கும் சொல்லணும், டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கவனிக்கணும். வடக்கு மேற்கும் சேர இடத்தில் வடமேற்கு நார்த் வெஸ்ட்டு சமையலறை கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். கேஸு கீழே தண்ணி இருந்தால் கிட்னி நோய் வரும், மேற்கில் இருந்தால் முது நோய் வரும், வடக்கில் இருந்தால் தலையில் நோய் வரும். அதனால் கிழக்கில் சமையலறை கேஸ் வைக்கணும், அது கீழே தண்ணீர் லிக்விட் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி செய்து சமையல் அமைத்தால் நீங்கள் எல்லோரும் பணக்காரனா சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.